இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதமுக்கும் நம்ம இலக்கியாவுக்கு வந்த நிலைமையை பார்த்தா ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்றவங்க மட்டும் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இந்த கார்த்திக் ரொம்பவே சந்தோஷத்தில் ஆணவத்தில் ஆடிட்டு இருக்குங்க. ஏன்னா இதுக்கு மேலே மொத்த சொத்து மதிப்புக்கும் நான் தான் வந்துட்டு உரிமை கொண்டாட போகிறேன், என்னை வந்துட்டு யாருமே கேள்வி கேட்க முடியாது. அஞ்சலி நீ ராணி நான் ராஜா, அதே சமயம் இந்த பைரவி நான் மகாராணி அப்படின்னு பேசிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கு எங்கே போகிறது என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லைங்க. இப்போ ரொம்பவே பசிச்சுட்டு இருக்குன்னு கோயிலில் கொடுக்குற இந்த ஒரு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வந்துட்டு இந்த கடவுளாக பார்த்து ஏதாச்சும் நம்ம கௌதமுக்கு ஒரு வழியை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கௌதம் இலக்கியம் வந்துட்டு இப்போ ரொம்ப நல்லாவே ஒரு சத்திய திட்டத்தை போட போகிறாங்க. நம்ம வந்துட்டு எதுக்கு இவங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க நம்ம போராடணும், திரும்ப அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போக இவங்க பண்ணிட்டு இருக்கிற திரும்ப எப்படி நம்மக்கிட்ட போய் அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கினாங்களோ அதே மாதிரி அவங்கக்கிட்டே நம்ம வாங்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு கஷ்டத்தை நம்ம கொடுக்கணும் கௌதம் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. இல்லை இலக்கியா, அவங்க பண்ண தப்பையும் நம்ம திரும்ப பண்ணக்கூடாது. அவங்க இன்னும் எவ்வளோ தூரமான போட்டு எவ்வளோ வேணால் ஆடட்டும், ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் அந்த கடவுள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு முற்றுப்புள்ளி கூடிய சீக்கிரத்தில் வைக்குவாங்கன்னு ஒரு பக்கம் நம்ம கௌதமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரேவதிக்கும் ஜானகி அம்மாக்கும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலைங்க. ஏன்னா நம்பிக்கை துரோகத்தை வந்துட்டு இந்த ஒரு கார்த்தி இவங்க எல்லாருக்கும் பண்ணியிருக்கான். வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்துட்டு என்னுடைய உரிமை தான், என்னுடைய அடையாளம் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இப்போ கூடிய சீக்கிரத்தில் இந்த தக்ஷாயணியோட சுயரூபமாக இந்த எஸ்எஸ்கே சுயரூபமாக தெரியாமல் இவங்க வந்துட்டு ரொம்பவே நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க வந்துட்டு இந்த வேஷம் வந்துட்டு எதுக்காக போட்டாங்க அப்படின்ற உண்மை கூடிய சீக்கிரத்தில் தெரிய வந்துருங்க. ஏன்னா இந்த கௌதமும் இலக்கியம் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு காரணத்தினால தான் அவங்களால எதையுமே வந்துட்டு அடைய முடியல இந்த ஒரு வீட்டில் இருக்கிறத. இப்போ அந்த ஒரு வீட்டில் நம்ம அஞ்சலியும் நம்ம பைரவியும் தான் இருக்காங்க. ஈஸியாக அவங்க சொல்கிற பொய் வந்துட்டு நம்பிடுவாங்க. நம்ம கௌதம் கிட்ட வந்துட்டு எடக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், இல்லை எடக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராஜெக்ட்டு அங்கீகாரம் எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போ ஈஸியாக இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் ஏமாற்றி திட்டம் போட்டு எடுத்துக்க போகிறாங்க. ஆனால் அடுத்தபடியாக நம்ம ரேவதியை பற்றி வந்துட்டு இப்போ இந்த தக்ஷாயணிக்கு தெரியப்படுத்தணும்னு இப்போ தாங்க நம்ம இலக்கை வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து தக்ஷாயணியும் நம்மளுக்கு துரோகம் தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் வந்துட்டு நம்ம அவங்களுக்கு நிரூபிக்கணுன்றது ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆனால் அவன் வந்துட்டு பண்ண நம்பிக்கை துரோகத்தை வந்துட்டு அவங்க ஒய்ஃப் இந்த தக்ஷாயணிக்கு தெரியப்படுத்தினா போதும். ஆனால் கௌதம்க்கு வந்துட்டு அது தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே சங்கட்டப்படுவான் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கை ஒரு செகண்டு கூட யோசிக்காம இந்த ஒரு உண்மையை தெரியப்படுத்த போகிறாங்க. ஆனால் கார்த்திக் தான் வந்துட்டு இவ்வளோ கேவலமாக ஏமாந்து போவான்னு நினச்சாலே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேக்கு அவனுடைய புள்ள இந்த கௌதம் தான்ற உண்மை தெரிஞ்சும் இப்படி வெளிவேஷம் போட்டுட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கான். கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.